Sir just miss sir. கண்ணு பையன் தான் என்னங்க சார் பண்ண முடியும்? அவன் சொல்கிறான் இல்லை சார், என்னை ஹெல்ப் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான் சார். தயவுசெய்து நைட்டு வேலைக்கு எந்த வேலைக்கு கூட போ, நீ ஏதாவது ஒரு வேலைக்கு போ, ஆனால் தயவுசெய்து டெலிவரி வேணாம் சார். ஆறு மணிக்கு டியூட்டி ஆன் பண்ணுறான், மறுநாள் காலையில் நாலு மணி வரைக்கும் செய்கிறாங்க சார்.
ஆ.
டார்கெட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க சார். அந்த டார்கெட் வந்து தொண்ணூற்றி ஆறு ஆர்டர் பார்க்கணும் சார். பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி இரநூறுபா பெட்ரோல் இன்சென்டிவ்னு ஒன்று கொடுப்பாங்க சார். அதை கொடுக்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவன் ஓடிக்கிட்டே இருப்பாங்க சார்.
இல்ல, அவர் உங்க ஹெல்த்துக்காக தானே அவர் இப்போ ஓடுறாரு.
கரெக்டு தான் சார், என் ஹெல்த்துக்கு தான் போகிறான். ஆனால் அவன் ரொம்ப முக்கியம் இல்லை சார்.
ஆ.
சார் ஒரு நாள் நைட்டு ஒன்றரை மணிக்கு கால் பண்ணுறான். அவன் போயிட்டு ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்துட்டாங்க சார். விழுந்துட்டான். அந்த நேரத்தில் நான் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பேன் சார், எவ்வளோ துடி துடிச்சிருப்பேன். பைக்கோட போய் விழுந்துட்டாங்க சார். ஹெல்ப் ஹெல்ப்புன்னு கூப்பிட்றான், யாருமே ஹெல்ப் ஹெல்ப்புக்கு வரல சார். அங்கே ஒரு உயரத்தை வீடியோ எடுத்துகிட்டு இருக்காராம். அவன் சொல்கிறான் சார், ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்கார்.
விழுந்ததை வீடியோ எடுத்துட்டு இருக்காரு ஒருத்தர்.
மனிதாபிமானமே இல்லை சார் உண்மைக்கே.
ஆ.
அவன் அப்படி கண்ணு டார்ச் அடித்து பார்க்குறானா, அந்த சென்ட்ரிங் கம்பியில் இருக்கலாம் சார், நெடுக்கருக்கு தான் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி.